Secoeng Jai speaking. போர், தீவிரவாத தாக்குதலால் போர் எழும் சூழ்நிலை இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் ஏற்பட்டுள்ளது. இந்த போர் சூழ்நிலையை எப்படி பார்க்க வேண்டுமென்றால், அரசியல் ரீதியாகவும் அரசு நிர்வாக ரீதியாகவும் உலக அரசியல் ரீதியாகவும் நாம் ஒரு பார்வை பார்க்க வேண்டும். அதனை பற்றி விளக்குகின்றேன். தீவிரவாதம் என்றால் என்ன? ஒரு செயலை, ஒரு தேவையை மற்ற மனிதரிடம் வலுக்கட்டாயமாக வன்முறையாக திணிப்பது. உதாரணமாக, நீ இதுதான் சாப்பிட வேண்டும் என்று ஒரு தனி மனிதனை வலுக்கட்டாயப்படுத்துவதும் தீவிரவாதம்தான். நீ இந்த மொழியும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்வதும் மொழி வன்முறைதான். வன்முறை தனி மனிதனின் அமைதியை சீர்குலைக்கின்றது. போர் சாதாரண குடிமக்களின் பார்வையில் போர், ஆ நம் மக்கள் மீது தீவிரவாதி தாக்கிவிட்டான், அவனை அழித்தே தீர வேண்டும், அதற்கு ஆதரவு அளிக்கின்ற எதிரி நாட்டை அடக்க வேண்டும், போர் செய்து அந்த ஆணவத்தை ஒழிக்க வேண்டும், போர் தொடுக்க வேண்டும் என்ற ஒரு மனநிலையில் தான் இருப்பான். ஏனென்றால் அவனுக்கு உலக அரசியல் பற்றி தெரியாது, இந்திய அரசியல்வாதிகளின் அரசியல் போக்கு தெரியாது, இந்திய அரசின் நிர்வாக போக்கு எப்படி உலக நாடுகளுக்கு ஏற்ப முடிவெடுக்கும் என்பதை பற்றியும் சராசரி குடிமகனுக்கு தெரியாது. அவன் உணர்ச்சி வசப்பட்டு உடனே தாக்க வேண்டும், போர் செய்ய வேண்டும், பாகிஸ்தான் அடக்க வேண்டும், தீவிரவாதிகளை குறைக்க வேண்டும் என்று குரல் கொடுத்து கொண்டிருப்பார்கள். ஒரு போர் நடந்தால் என்னென்ன பாதிப்புகள் வரும்? எந்த நாடாக இருந்தாலும் பொருளாதார பாதிப்பு அதிகம் வரும். இரண்டாவது, மதிப்புமிக்க மனித உயிரின் பாதிப்பு மிக மிக அதிகமாக இருக்கும். அதுவும் இன்றைய சூழ்நிலையில் அணு ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடிய சக்தி திறனை இந்தியாவும் பெற்றிருக்கிறது, பாகிஸ்தானும் பெற்றிருக்கின்றது. பாகிஸ்தான் அரசியல் எப்படி என்றால், அங்கு இராணுவத்தின் அதிகாரம் அதிகமாக உள்ளது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமரையும் அவர்கள் சிறையில் அடைத்து விடுகின்றார்கள் அவ்வப்பொழுது. இது ஜனநாயகத்தின் படுகொலை. ஜனநாயகம் என்ற போர்வையில் அங்கே இராணுவ ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. அதுதான் பாகிஸ்தானின் நிலை. பாகிஸ்தான் மக்கள் அதிகமாக பேர் ஒருவேளை சாப்பாடு தான் சாப்பிட்டு கொண்டிருக்கின்றார்கள். மிகச்சிலர் இரண்டு வேளை வே உணவு சாப்பிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய பொருளாதாரம் மிகுந்து பாதிப்பு உள்ளாக்கியுள்ளது. ஏனென்றால் அவர்கள் மறைமுகமாக வன்முறையை தூண்டிக்கொண்டே இருக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் இந்தியாவின் மீது ஒரு பொறாமை பார்வை பார்த்து கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் இந்தியா பாகிஸ்தானை ஒரு பிக் பிரதர்ஸ் என்ற பார்வையில் தான் இதுவரை ஆட்சி செய்தவர்கள் பார்த்து கொண்டார்கள், பார்த்திருந்தார்கள். அதனால்தான் அவர்கள் செய்யும் அட்டகாசத்திற்கு பொறுமையாக ஜனநாயக ரீதியாக பதிலடி கொடுத்து கொண்டிருந்தார்கள். பொறுத்து பொறுத்து பார்த்த இன்றைய இந்திய அரசு இதற்கு மேல் பொறுக்க முடியாது என்று அந்த தீவிரவாதிகள் இருக்கும் பகுதியில் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் செய்துள்ளது. இதை அரசியல் ரீதியாக பயன்படுத்தினால் அது ஆபத்து, அரசு நிர்வாக ரீதியாக பயன்படுத்தினால் அது சரியாகும்.